கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாளொரு சங்கீதம் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கும் எண்பத்தி ஒன்றாவது சங்கீதத்தை நம்ம தியானிக்க போகிறோம். இந்த சங்கீதம் ஆசாப் எழுதின பதினேழாவது போதக சங்கீதம். இந்த சங்கீதத்தில் மொத்தம் பதினாறு வசனங்கள் உள்ளன. இன்றைய தியானத்திற்கு ஆதாரமாக நான் பதிமூன்றாவது வசனத்தையும் பதினான்காவது வசனத்தையும் வாசிக்கிறேன். நீங்களும் வேதத்தை வைத்திருப்பீர்களானால் நிச்சயமாய் என்னோடு கூட பின்தொடர்ந்து அந்த வசனங்களை கவனித்து பாருங்கள். ஆ, என் ஜனம் எனக்கு செவி கொடுத்து இஸ்ரவேல் என் வழிகளில் நடந்தால் நலமாயிருக்கும். நான் சீக்கிரத்தில் அவர்கள் எதிராளிகளை தாழ்த்தி என் கையை அவர்கள் சத்துருக்களுக்கு விரோதமாக திருப்புவேன். தேவன் இந்த வசனத்துல இஸ்ரவேல் ஜனங்களிடத்துல ஒரு காரியத்தை எதிர்பார்க்கிறார். என்னுடைய வழிகளில் இஸ்ரவேல் ஜனங்கள் நடக்க வேண்டும், என் ஜனங்கள் எனக்கு செவி கொடுக்க வேண்டும். அப்படி அவர்கள் செவி கொடுத்து என் வழிகளில் நடக்கும் பொழுது ஆண்டவர் அவர்களுடைய எதிராளிகளை தாழ்த்தி அவர்களுடைய சத்துருகளுக்கு விரோதமாக தேவன் அவருடைய கையை திருப்புவேன் என்று வாக்கு பண்ணிருக்கிறார். ஆனால் மேலே இருக்கிற வசனங்கள்லாம் நீங்க வாசித்து பார்க்கும் பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள் இன்னும் ஒரு முழுமையான மனம் திரும்புதலுக்குள்ள வரவில்லை. அதனாலதான் ஆண்டவர் சொல்லுகிறார், என் ஜனம் இன்னும் எனக்கு செவி கொடுக்கவில்லை, இஸ்ரவேலர் என்னை விரும்பவில்லை, அவர்கள் என் வழியில் நடக்கவில்லைன்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கும் கூட நம்மை சுற்றி இருக்கிற எதிராளிகள் அதிகமாக இருக்கிறார்கள், நம்மளை பகைக்கிறவர்கள் அநேகராக இருக்கிறார்கள். ஆனால் நம்ம அடிக்கடி ஆண்டவரிடத்துல கேட்கிற ஒரு காரியம், தேவனே நீர் எனக்கு நியாயம் செய்ய மாட்டீரோ, நீர் எனக்காக வழக்காட மாட்டீரோன்னு சொல்லி தேவனிடத்துல நம்ம விண்ணப்பம் பண்ணுகிறோம். ஆனால் கர்த்தர் நம்மிடத்துல எதை எதிர்பார்க்கிறார் என்று சற்றும் நம்ம யோசித்து பார்க்கிறது இல்லை. ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், என் ஜனம் எனக்கு செவி கொடுத்து என் வழிகளில் நடக்கும்போது ஆண்டவர் உங்களுக்கு விரோதமாக எழும்பி நிற்கிற சத்துருகளுக்கு விரோதமாக அவர் தம்முடைய கையை திருப்புகிறவராய் இருக்கிறார். எனக்கு தெரிந்த ஒரு அருமையான வயதானவர் அடிக்கடி என்னிடத்துல ஜெபிக்க கேட்டுக்கொள்ளுவார். ஒவ்வொரு நாளும் அவருடைய ஜெப குறிப்பு என்னவா இருக்கும் தெரியுமா? அம்மா, என்னுடைய சத்துருகள் என்னை மிகவும் நெருக்கிறாங்க, எனக்கு எதிராளிகள் அதிகமாய் ஆகிவிட்டாங்க, என்னை பகைக்கிறவர்கள் எப்பொழுதும் ஏதாகிலும் ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து என்னுடைய சந்தோஷத்தை கெடுத்து கொண்டே இருக்காங்கன்னு சொல்லி ஜெபிக்க கேட்டுக்கொள்ளுவார். ஒரு மாதம் கேட்டார், இரண்டு மாதம் கேட்டார், மூன்று மாதம் கேட்டார். இப்பொழுது வரைக்கும் அவருடைய விண்ணப்பம் எல்லாம் தன்னுடைய எதிராளிகளுக்காக ஜெபிக்கிறது தான்.
ஏன் இத்தனை நாட்கள் ஆண்டவர் அதற்கு தாமதம் செய்கிறார் தெரியுமா? தன்னுடைய ஜனம் அவருக்கு பிரியமா இன்னும் நடக்கல, அவருடைய வழிகள்ல நடக்கல, கர்த்தருக்கு இன்னும் செவி கொடுக்கவில்லை, அதனால தான் இவ்வளவு தாமதம் ஆகிறது. ஒருவேளை இன்றைக்கு நீங்க தேவனுக்கு செவி கொடுத்து அவருடைய வழியில நடக்கும் பொழுது சீக்கிரத்தில் அவர் தன்னுடைய உங்களுடைய எதிராளிகளை தாழ்த்துகிறவராயிருக்கிறார். உங்களுக்காக அவர் நியாயம் செய்து உங்களை விரோதிக்கிறவர்களை அவருடைய கரம் விரோதிக்கிறது. எனக்கு அருமையானவர்களே, தேவனுக்கு பிரியமாய் நடந்து கொள்ளுங்கள். கர்த்தருடைய வழிகளில் நடங்க. அவர் என்ன சொன்னாலும் அதற்கு கீழ்ப்படிந்து தேவனுக்கு செவி கொடுங்க. நீங்க வேலை செய்கிற இடமா இருக்கட்டும், உங்களுடைய வியாபாரமா இருக்கட்டும், நீங்கள் படிக்கிற இடமா இருக்கட்டும், உங்களுடைய ஊழிய பாதைகளாய் இருக்கட்டும், தேவன் நிச்சயமாய் உங்களுக்கு விரோதமாய் எழும்பி நின்று உங்களை வீழ்த்த நினைக்கிற எதிராளிகளை தேவன் இன்றைக்கு தாழ்த்தி அவர்களுக்கு விரோதமாக கர்த்தர் இன்று உங்களுக்காக அவர் கரத்தை திருப்புகிறவராய் இருக்கிறார். கர்த்தருடைய வழிகளில் நம்ம நடக்கும் பொழுது கண்களை மூடி ஜெபிப்போமா? தகப்பனே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. அப்பா, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க தம்முடைய பிள்ளைகளோடு கூட நீங்க பேசி கொண்டிருக்கீங்கப்பா. அவர்கள் உங்க வழியில நடக்கும் பொழுது, உங்களுக்கு செவி கொடுக்கும் பொழுது, அவர்களுக்கு விரோதமாய் எழும்பி நின்ற எதிராளிகளை நீங்கள் தாழ்த்தி அப்பா அவர்களுடைய சத்துருகளுக்கு விரோதமாக உங்க கையை திருப்புவேன் என்று இன்றைக்கு நீங்க வாக்கு பண்ணியிருக்கீங்கப்பா. இயேசுவின் நாமத்தினாலே இவர்களுடைய வாழ்க்கையில அப்படியாய் நடக்கட்டும் அப்பா. அப்படிப்பட்டதான கிருபையை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீ தந்தருளுவீராகப்பா. உமக்கு செவி கொடுக்கிறவர்களாய் உமது வழியில நடக்கிறவர்களாய் ஒவ்வொருவரையும் நீர் மாற்றுவீராகப்பா. சீக்கிரத்தில் அவர்களுடைய எதிராளிகளை நீர் தாழ்த்தி அப்பா உம்முடைய கரத்தை நீட்ட போகிற தயவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. நீ பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். எனக்கு அருமையான தேவ ஜனமே, ஆண்டவர் இன்றைக்கு உங்களிடத்தில் எதிர்பார்க்கிற காரியம் அவருக்கு செவி கொடுத்து அவருடைய வழியில நடந்தால் நலமாயிருக்கும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நிச்சயம் நீங்கள் அதை செய்வீர்களானால் உங்களுடைய எதிராளிகளை தாழ்த்தி ஆண்டவருடைய கரம் உங்களை விரோதிக்கிறவர்களுக்கு விரோதமாய் எழும்பும். நிச்சயம் அதை உங்க கண்கள் காணும். கர்த்தர் இந்த வசனத்தின்படியே உங்களுக்கு அற்புதத்தை செய்வார். God bless you.